நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை செழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதே. எக்கணமும் அதிர் சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு திரை முதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிழமை திறந்து என்று செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
ஐயா வணக்கம். ஐயா வாழ்க வளமுடன்.
வணக்கம் ஞாலரவிரத்னம்.
மகிழ்ச்சி ஐயா. ஒரு பெரும் இலக்கிய ஆளுமை கலைமாமணி ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்களை நேர்காணல் என்பது எனக்கு தனிப்பட்ட முறையில் பெருமை தரத்தக்க ஒரு நிகழ்வு இன்றைக்கு எனக்கு. அந்த வகையில் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா, தொடக்கமாக உங்களுடைய இளமை காலம், உங்களுடைய சொந்த ஊர், இது பற்றியெல்லாம் எங்களுக்கு நீங்கள் உங்கள் நினைவுகளை பரப்ப வேண்டுமா அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
முதலில் ஒன்றை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். நான் ஒரு இலக்கியவாணரை தானே தவிர பெரிய இலக்கியவாணர் என்பதெல்லாம் உங்களுடைய கற்பனையாக இருக்கலாம். இருந்தாலும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய இளமை காலத்தை பற்றி சொல்வதாக இருந்தால், இளமை காலத்தில் நான் இளமையாக இருந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். இளமையாக இருந்தபோது இதிலெல்லாம் எனக்கு கனவுகள் கிடையாது. பள்ளியில் படிக்கிற போதும் சரி, கல்லூரியில் படிக்கிற போதும் சரி, பள்ளி பாடங்களில் தான் மிகுந்த கவனத்தோடு நான் இருந்தேனே தவிர இலக்கியங்களில் எனக்கு பெரிய ஆர்வம் இருந்தது என்று கதை விடுவதற்கு நான் தயாராக இல்லை. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய தந்தையார் அவர்கள் பிள்ளை நன்றாக படிக்க வேண்டும், அதிகமான மதிப்பெண்கள் பெற வேண்டும், மிக உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் என்று கனவு வைத்திருந்தார். தாய் அதை நம்பியிருந்தார்கள். ஆகவே அவர்களுடைய எதிர்பார்ப்பை, அவர்களுடைய கனவுகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக என்னுடைய படிப்பில் தான் மிக அதிகமான கவனமாக இருந்தேன். ஆனால் தெரிந்தோ தெரியாமலேயோ நான் பள்ளியில் படிக்கிற காலங்களில் புத்தகங்கள் வாங்குவதற்குரிய வசதிகள் எங்கள் வீட்டில் இருப்பதில்லை. இது ஒரு வாழ்ந்து கெட்ட குடும்பம் என்று சொல்லலாம். எங்களுடைய மூத்த சந்ததியினர் மிகச் சிறப்பாக வாழ்ந்திருக்கிறார்கள். பலவற்றை அவர்கள் இழந்திருக்கிறார்கள். அந்த இழந்திருந்த நேரத்தில் அவர்கள் பெற்றது எங்களை மட்டும்தான், குழந்தைகளை மட்டும்தான். ஆகவே எங்களுடைய காலத்திற்கு பிறகு இந்த குடும்பத்தை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக அதில் தான் கவனமாக இருந்தது.
இப்போது நான் நினைத்து பார்க்கிறேன், என்னோடு படித்த மாணவர்கள் எல்லாம் புத்தகங்கள் வாங்கிக் கொள்வார்கள். அந்த புத்தகத்தோடு படிப்பதற்காக அந்த நோட்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த உதவி பாடங்களை வாங்கிக் கொள்வார்கள். எனக்கு புத்தகங்கள் கூட வாங்குவதற்கு பணம் இருக்காது. அதன் காரணமாக நான் பள்ளி பாடங்களையும் சரி, கல்லூரியிலும் சரி, ஆசிரியர் சொல்லித் தருவதை உன்னிப்பாக நான் கவனிப்பேன். அதே போல் நூலகங்களுக்கு சென்று அதன் தொடர்பான புத்தகங்களை வாசிப்பேன். நண்பர்களிடம் ஒரு நாள் அல்லது இரவு நாள் அவர்களிடமிருந்து புத்தகங்களை வாங்கி கொண்டு வீட்டில் செல்வேன். அதே போல் தேர்வுகள் எழுதுகிற போது கூட மற்ற மாணவர்கள் எல்லாம் அந்த மினர்வா கைடிலிருந்து வருகிறவற்றை அல்லது கோனார் கைடிலிருந்து வருகிறவற்றை அவர்கள் அப்படியே வாந்தி எடுப்பார்கள். அப்படித்தான் சொல்ல வேண்டும். ஆனால் என்னை பொறுத்தவரை நான் கேட்டதை உள்வாங்கி வைத்திருக்கிற காரணத்தினால் என்னுடைய சொந்த மொழியில் நான் எழுதுவேன். என்னுடைய தமிழாசிரியர் என்னை மிகவும் பாராட்டுவார். எல்லோரும் ஒன்றை படித்துவிட்டு அப்படியே மனனம் செய்து வந்து ஒப்பிக்கிற போது சொந்த நடையில் எழுதுகிறாயே, நன்றாக இருக்கிறது என்று சொல்வார். அதே போல் ஆங்கிலத்திலும் கூட சில நேரங்களில் அந்த எழுத்து பிழை, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரும். என்றாலும் கூட நான் என்னுடைய மொழியில் ஒன்றை எழுதுகிறேன் என்பது எங்களுடைய ஆசிரியர்களுக்கெல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியை தரும். ஆகவே என்னுடைய எழுத்துக்கு ஒருவேளை இந்த வறுமை கூட காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த எழுத்து பின்னாளில் நான் ஒரு வங்கி பணியில் சேர்ந்த போதும் சரி, வங்கி பணியில் இருந்து கொண்டே வெளியில் எழுதுகிற போதும் சரி, இந்த வறுமையை விரட்டி தள்ளுவதற்கு இந்த எழுத்தும் உதவி இருக்கிறது என்பதில் எனக்கு ஒரு நம்பிக்கை. ஞானபாரதி வலம்புரி ஜான் அவர்கள் ஒன்றை சொல்வார்கள், இலக்கியவாணர்களின் ஒட்டுமொத்த அடையாளமாக விளங்குகிற அந்த வறுமையை ஒழித்தவர்கள், அதை வெற்றி கண்டவர்கள் இருவர் என்று சொல்லி என்னுடைய பெயரை சொல்வார். இன்னொருவர் உங்களுக்கு தெரியும். ஆகவே வாழ்வியலில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்பது இலக்கிய சிந்தனையோடு ஒன்றாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் எழுத்து என்னை பாழாக்கிவிட்டது. தமிழை நம்பி என்னுடைய வாழ்க்கையை நாசமாக்கிக் கொண்டேன்.
ஐயா, தொடர்ந்து உங்களுடைய அழகான குடும்பத்தை பற்றி எங்களுக்கு சொல்லுங்க.
குடும்பம் அப்படின்னா என்றிலிருந்து தொடங்குவது என்று வைத்துக் கொண்டால், பாலிய பருவத்திலிருந்து சிறுவனாக இருந்தபோதென்றால் ஒரு அப்பா, அம்மா, கூடவே என்னுடைய அம்மாவுடைய அம்மா பாட்டி, அப்புறம் 4 சகோதரிகள், ஒரு சகோதரன். இதுதான் என்னுடைய குடும்பம். தனிப்பட்ட முறையில் என்னுடைய குடும்பம் என்று வருகிற போது என்னுடைய குழந்தைகளுக்கெல்லாம் சொந்த ஊர் சென்னை தான். அவர்கள் ஏர்வாடிக்கு அவ்வப்போது வந்து செல்வார்களே தவிர அவர்களுக்கு சொந்த ஊர் என்றால் சென்னை தான். அவர்கள் ஏர்வாடியை பார்த்தது கிடையாது, ஏர்வாடி ஆற்றில் குளித்தது கூட கிடையாது, ஏர்வாடி அதிகமாக புழங்கியது கூட கிடையாது. ஒரு அழகான ஊர். அந்த ஊரில் நான் பிறந்ததற்காக மிகுந்த மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். எங்கள் ஊரில் ஒரு பெரிய பெருமை என்னவென்றால், ஏர்வாடியில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒற்றுமையாக இருக்கிறார்கள் என்பது உலகத்திற்கு நான் சொல்ல வேண்டிய ஒரு செய்தி. ஒரு முறை ஆனந்த விகடனுடைய இந்த மாவட்ட சிறப்பு மலர் என்று நினைக்கிறேன், அதில் ஏர்வாடியை பற்றி அட்டைப்படத்தில் என்னுடைய படத்தை போட்டு அந்த ஊரை பற்றியும் எழுதியிருந்தார்கள். பாசம் கொழிக்கிற ஒரு பூமி அது என்று நான் சொன்னேன். எங்கள் ஊரை பொறுத்தவரை பெரியநாயகி அம்மன் திருக்கோயில் என்று ஒன்று இருக்கிறது. அந்த கோயிலுடைய அந்த திருத்தேர் உற்சவம் நடக்க வேண்டும் என்றால் இஸ்லாமியர்களும் வந்து வடம் பிடித்தால்தான் அந்த தேரை இழுக்க முடியும், நிலைக்கு கொண்டு வந்து சேர முடியும்.
ஓ
ஏனென்றால் அங்கே இந்துக்களுடைய எண்ணிக்கை என்பது மைனாரிட்டி, மிக குறைவாக இருக்கிறார்கள். அவர்களால் மட்டுமே தேர் இழுக்க இயலாது. இஸ்லாமியர்களும் சேர்ந்து வந்து தான் அதை இழுத்துச் செல்வார்கள். அந்த வகையில் பார்க்கிற போது மதங்களை மறந்த மானுடம் வாழ்கிற ஊர் என்று சொல்ல வேண்டும்.
ஓ
எனக்கு வந்து மதம் ஒரு பெரிய பொருட்டல்ல. அதே மாதிரி தெய்வங்கள், இன்னும் சொல்ல போனால் தெய்வங்கள் வந்து கற்பனை என்று கூட நான் சில நேரங்களில் சொல்வது முரட்டுத்தனமாக. அவரவர்கள் மிகச் சிறப்பாக நன்றாக இருந்தால் அவர்களுக்குள்ளேயே தெய்வம் இருக்கிறது என்று நம்புகிறவன் நான்.
உண்மை உண்மை.
உள்ளம் ஒரு ஆலயம் என்று தானே திருமந்திரத்தில் கூட அப்படித்தான் இருக்கிறது. அது எல்லா மதங்களுக்கும் பொருந்தும். அதாவது அன்புதான் வந்து தெய்வம் என்று நான் நம்புகிறேன். மகாகவி பாரதி அன்பு சிறந்த தவமில்லை என்று சொல்வார். அன்பு மனதில் இருக்கிற எல்லோருமே தெய்வத்தை உள்ளே வைத்திருக்கிறார்கள் என்று பொருள். ஆகவே எங்கள் ஊரை பொறுத்த வரைக்கும் அதுதான் நான் பெருமைப்படுகிற ஒரு செய்தி. ஒரு பெரிய செய்தி என்னவென்றால், இஸ்லாமியர்களை மிக அதிகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த ஊரில் ஒரு பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர் மூன்றே குடும்பங்கள் தான் இருக்கின்றன எங்கள் ஊர் அக்ரஹாரத்தில். அந்த குடும்பத்தில் ஒருவர் தான் இந்த கிராம தலைவராக நெடுங்காலம் இருந்தார் என்பது ஒரு பெரிய சிறப்பு.
பரவாயில்ல, பெருமை.
ஆகவே ஏர்வாடியை நான் ஒரு எடுத்துக்காட்டாக எல்லோருக்கும் சொல்வேன். இப்போ என்னன்னா, எல்லாரும் ராதாகிருஷ்ணன் என்கிற பெயரை மறந்துவிட்டு ஏர்வாடி என்று தான் அழைக்கிறார்கள். இன்னும் அதிகமாக மரியாதை தருகிற விதத்தில் ஏர்வாடியார் என்று அழைக்கிறார்கள். ஆகவே என் ஊரை நான் நினைவில் வைத்திருக்கிறேன், பெயரை கூட நான் மறந்துவிட்டேன். அந்த வகையில் என்னுடைய ஊர் அருமையான ஊர். அந்த ஊர் எனக்கு புகழை தந்திருக்கிறது, பெருமையை தந்திருக்கிறது, இன்னும் சொல்லப்போனால் வாழ்க்கையை கூட தந்திருக்கிறது. நான் பள்ளியில் படிக்கிற போது பள்ளிக்கூடம் வந்து எங்களுடைய வீட்டிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். எல்லா மாணவர்களுக்கும் சொந்தமாக ஒரு சைக்கிள் இருக்கும். எல்லோரும் சிட்டுகளாக பறப்பார்கள். நான் மட்டும் நடந்து செல்வேன். சில நேரங்களில் செருப்பு கூட இருக்காது. அந்த நேரங்களில் என்னுடைய ஆசிரியர் பெருமக்கள் என்னுடைய இல்லத்திற்கு வந்து ராதாவை நான் அழைத்து போகிறேன் என்று என்னை பின்னால் சைக்கிளில் வைத்து அழைத்து போவார்கள்.
ம்.
ஆகவே என்னுடைய ஊர் எனக்கு நிறைய செய்திருக்கிறது. இப்போதும் தன்னுடைய பெயரை எனக்கு தந்ததின் மூலம் நிறைய புகழை தந்திருக்கிறது. அதற்காக நான் ஏர்வாடியில் பிறந்ததுக்காக ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன்.